natrinai padal. நெய்தல் கடல் சேர்ப்பன் காதல் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை இரவுக்குறி நேர்ந்தது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தோழி. உவர் விளை உப்பின் உழா உழவர். ஒழுகை உமணர் வரு பதம் நோக்கி. கானல் இட்ட காவற் குப்பை. புலவு மீன் உணங்கல் படுபுள் ஒப்பி. மழ நோக்கு ஆயமொடு உடன் ஊர்பு ஏறி. எந்தை திமில் நந்தை திமில் என. வளை நீர் வேட்டம் போகிய கிளைஞர். தின் திமில் எண்ணும் தண் சேர்ப்ப. இனிதே தெய்ய எம் முனிவு இல் நல் ஊர். இனி வரின் தவறும் இல்லை என எதூஉம். பிறர் பிறர் அறிதல் யாவது? தமர் தமர் அறியாச் சேரியும் உடைத்தே. ஆங்குப் புலவு நாற்றத்தையுடைய மீனை உப்புப் படுத்துப் புலர்த்தும்பொழுது அவற்றைக் கொண்டுபோகவந்து விழுங் காக்கை முதலாய புள்ளினங்களை யோப்பி மடப்பம் பொருந்திய நோக்கத்தையுடைய தோழியர் உடனே உழாது விளைவிக்கும் நெய்தனில மாக்களாகிய பரதவர் உவர் நிலத்து விளைகின்ற உப்பினை செறிவுடைய உப்பு வாணிகர் வருகின்ற காலம் நோக்கிக் கழிக்கை சோலையருகிலே குவடாகக் குவித்த காவலையுடைய குவியலாகிய அவ்வுப்புக் குவட்டில் பரதவர் மகளிர் ஏறி நின்று இங்கு வருகின்றது எந்தையின் மீன் படகாகும் அங்கு வருகின்றது நின் தந்தையினது மீன் படகாகும் என்று வளைந்த கடல் நீரில் வேட்டைமேற் சென்ற சுற்றத்தாருடைய வலிய மீன் படகுகளை எண்ணுகின்ற தண்ணிய கடற் சேர்ப்பனை வெறுத்தலைக் கருதாத எம்முடைய நல்ல ஊர் மிக இனிமையுடையதாய் ரா நின்றது. இப்பொழுது முதலாக என்று வந்தாலும் யாதோர் ஊறுபாடும் இல்லை. சுற்றத்தார் ஒருவரையொருவர் அறியாத சேரியை உடையதாதலால் எவ்வளவேனும் அயலார் ஒருவரையொருவர் அறிவது எவ்வண்ணமியலும்? ஆதலின் நீ அச்சமின்றி வருவாயாக. natrinai padal உப்பு விளைவிக்கும் உழவர்கள் உமணர் வருகைக்காக உப்புக் குவியல்களைக் காத்து மீன் உலர்த்தும் பரதவர் வாழ்வைச் சித்தரிக்கிறது. பெண்கள் உப்புக் குன்றின் மீது ஏறி கடலில் மீன் பிடிக்கச் சென்ற தந்தையரின் படகுகளை அடையாளம் காண்கின்றனர். தலைவன் தலைவியின் ஊருக்கு வரத் தயங்குகிறான். ஆனால் தலைவியோ தம் ஊர் இனிமையானது என்றும் உறவினர்களே ஒருவரை ஒருவர் அறியாத சூழலில் அயலார் அறிவது கடினம், அச்சமின்றி வரலாம் என்றும் கூறுகிறாள். இது நெய்தல் நில மக்களின் வாழ்க்கை முறை, உறவுச் சிக்கல்கள் மற்றும் தலைவியின் தைரியத்தை உணர்த்துகிறது.